வணக்கம். இலங்கையைச் சேர்ந்த எழுத்தாளர் பவானி சிவகுமாரன் அவர்களுடைய திரிசங்கு சொர்க்க அழகி என்ற சிறுகதையுடன் கதை சொல்லும் நேரத்தில் இணைந்து கொள்பவள் நான் உங்கள் கௌசி. திரிசங்கு சொர்க்க அழகி. இன்னும் சில நிமிடங்களில் நிகழ்ச்சிகள் ஆரம்பமாக உள்ளதால் அனைவரையும் இருக்கைகள் அமருமாறு கேட்டுக்கொள்கின்றோம். அரை மணித்தியாலமாக இதைத்தான் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். ஒருவரும் கணக்கெடுத்ததாக தெரியவில்லை. சரியா மூன்று மணிக்கு விழா தொடங்கும் சார், டைமுக்கு வந்துருங்கோ. பொறுப்பாசிரியர் இரு நாட்களுக்கு முன்பு நான் வேலை செய்யும் வங்கிக்கு அழைப்பிதழுடன் வந்திருந்தார். எனது மகள் பயிலும் முன்பள்ளி விழாவிற்கு நான் தான் பிரதம விருந்தினர். நான் உரிய நேரத்துக்கு வந்துவிட்டேன். பிரதான வீதியோரத்தில் இருந்த ஆரம்ப பாடசாலை ஒன்றின் மைதானத்தில் விழா ஒழுங்கு செய்யப்பட்டிருந்தது. விருந்தினருக்கு என்று எழுதப்பட்டிருந்த செட்டில் நான் முன்வரிசையில் நடுவே அமர்ந்திருந்தேன். வர்ணக் கொடிகள் காற்றில் சரசரத்துக் கொண்டிருந்தன. மேடை அலங்காரம் இன்னும் முடியவில்லை. மேடையில் பின்னணியில் நாவலர் முன்பள்ளி என்ற எழுத்துக்கள் மின்னின. யார் யாரோ வந்து வணக்கம் சொன்னார்கள். சிறுவர்கள் கதிரைகள் நடுவே ஓடி விளையாடினர். ஒலிபெருக்கியில் சினிமா பாடல்கள். மக்கள் தம்மிடமிருந்த சிறந்த ஆடையை அணிந்து வந்திருந்தனர். சில பெண்களின் தலையில் பூக்கள் தெரிந்தன. இவ்வூரில் கிட்டும் மிக சொற்பமான பொழுதுபோக்கு நிகழ்வுகளில் இதுவும் ஒன்று. நான் பத்தாவது தடவையாக அழைப்பிதழை படித்தேன். அதில் சிறப்பு விருந்தினர்களாக பாடசாலை அதிபரும் ஒரு வர்த்தகரும் இருந்தனர். என்னை சிரிப்புடன் வரவேற்று இருக்கை வரை அழைத்து வந்த பெண் திரும்பவும் வந்தாள். கையில் தண்ணீர் போத்தல்கள் அடக்கிய தட்டுடன். பெற்றோராக இருக்க வேண்டும். நல்ல வெயில். எனக்கு நா வறண்டிருந்தது. என்னவோ உண்மைதான். சிரித்தபடி என் முன் தட்டு நீட்டப்பட்டது. எப்போதும் சிரித்த முகம். திரும்பியவளை மீண்டும் பார்த்தேன். சிரித்த முகமா அல்லது முன்னே நீட்டிக்கொண்டிருக்கும் பற்கள் சிரிப்பது போல் தோற்றம் தருகிறதா? பெற்றோர்கள் முன்னின்று மேடை அலங்காரம், உபசரிப்பு, அறிவிப்பு என்று சகலமும் செய்து கொண்டிருந்தார்கள். மூன்றே மூன்று ஆசிரியர்கள்தான் இந்த முன்பள்ளியில் கற்பிப்பதாக பார்கவி என் மனைவி சொல்லியிருக்கிறாள். ஆசிரியர்களே சகலவற்றையும் செய்வதென்பது சிரமம். இருபது மாணவர்கள் இருப்பார்களா? நான் கண்களால் பார்கவியையும் எனது மகள் ரேஷ்மியையும் தேடினேன். காணவில்லை. நிகழ்ச்சிக்கு தயாராகிக் கொண்டிருப்பார்கள். விளையாட்டுப் போட்டியுடன் ஒன்று சேர சில கலை நிகழ்வுகளும் ஒழுங்கு செய்யப்பட்டிருந்தன.
அதிபர் வந்தார். எனக்கு வணக்கம் சொன்னார். கூடவே வந்த வர்த்தகரும் சிரித்து வணக்கம் சொல்லி என் அருகே அமர்ந்தார். இருவரையும் ஏற்கனவே வங்கியில் சந்தித்திருக்கிறேன். ஒரு நடுத்தர வயது பெண் கொஞ்சம் அழகாக தெரிந்தாள். வந்து அதிபருக்கும் வர்த்தகருக்கும் வணக்கம் சொல்லி கதைத்துவிட்டு எனக்கு ஒரு புன்னகையை வீசிவிட்டு சென்றாள். துளசி மிஸ்ஸாக இருக்குமோ? நான் இந்த ஊருக்கு வந்து ஒரு வருடமாகின்றது. தலைநகரில் ஒரு தனியார் வங்கியில் வேலை பார்த்து கொண்டிருந்தேன். வடக்கே ஒரு பின்தங்கிய பிரதேசத்தில் முகாமையாளராக பதவி உயர்வுடன் பணியாற்றும் வாய்ப்பு கிட்டியது. அதை பயன்படுத்தினேன். பிரதான வீதியை விட்டு விலகி இந்த ஊரின் எல்லையில் சில ஆடை தொழிற்சாலைகள் இயங்கிக் கொண்டிருந்தன. அதை முன்னிட்டு சில கடைகள், உணவகங்கள் முளைத்திருந்தன. ஏற்கனவே ஆரம்ப பாடசாலை ஒன்றும் தபாலகமும் அங்கிருந்தன. கைவிடப்பட்டிருந்த மருத்துவமனையும் புதிய வைத்தியர் தாதியருடன் இயங்கத் தொடங்கியிருந்தது. ஆடை தொழிற்சாலை பேருந்துகள் காலையிலும் மாலையிலும் பணியாளர்களை கொண்டு வருவதும் செல்வதுமாயிருந்தன. பெரிய நகரங்களை இணைக்கும் பிரதான வீதியாதலால் பஸ் போக்குவரத்து எந்நேரமும் இருந்து கொண்டே இருந்தது. வங்கி அங்கு இருக்கவில்லை. பலத்த எதிர்பார்ப்புடன் சுற்றி வர கண்ணாடி தடுப்புகளுடனும் ஆரம்பிக்கப்பட்ட ஒரு ரெஸ்டாரண்ட் கனவுகள் முறிந்து அங்கு கைவிடப்பட்டிருந்தது. அதை எனது தலைமையகம் முற்றிலுமாக மாற்றி உயரே வங்கியின் பெயர் ஒளிரும் வண்ணம் நவீன பாணியில் மாற்றியமைத்திருந்தது. ஊரின் எந்த மூலையிலிருந்து பார்த்தாலும் இரவில் வர்ண ஒளியில் வங்கியின் பெயர் தெரிந்தது. உள்ளே நிழல் தாவரங்கள் அந்த ஊருக்கு மிக அந்நியமாய் தெரிந்தது என்னமோ உண்மைதான். அமைதியாய் கிடந்த கிராமம் நகராக புத்துணர்ச்சியுடன் உயிர் பெறத் தொடங்கியிருந்தது. ஊரென்றதும் தான் ஞாபகம் வருகிறது. ஒரு வார இறுதி நாள் மதிய தூக்கத்திலிருந்து எழுந்தேன். பார்கவி கைபேசியில் மும்முரமாக இருந்தாள். ரேஷ்மி எங்கே? ரேஷ்மி? வெளியே வீட்டில் சமையலுக்கு அமர்த்தப்பட்டிருந்த கமலா அக்காவுடன் ரேஷ்மி கதை அளப்பது தெரிந்தது. திரும்பினேன். பார்கவி, டீ இல்லையா? அம்மா, இவர்தான் டவுன் டவுன் என்றார். இது டவுனா, கிராமமா, காடா, வெளியா, என்னென்று சொல்றதென்று தெரியல. திரிசங்கு சொர்க்கம். பார்கவி என்னை கவனிக்கவில்லை. தன் தாயுடன் மும்முரமாக கதைத்துக் கொண்டிருந்தாள். நான் திரிசங்கு சொர்க்கம் என்றால் என்னவென்று கூகுளில் தேடினேன். இதுவும் இல்லை, அதுவும் இல்லையா? என் முன்னே பல சவால்கள் இருந்தன. என் மனைவியை இங்கே வர சம்மதிக்க வைப்பது அதில் ஒன்று. இன்னும் ஐந்தே ஐந்து வருடங்களில் முகாமையாளராகவே இடமாற்றம் பெற்று திரும்பலாம்.
ரேஷ்மி சிறு பிள்ளைதானே, அதுவரை அங்கேயே படிக்கலாம் என்று பலவாறு கூறி சம்மதிக்க வைத்தேன். அதற்குள் விரல் விட்டு எண்ணக்கூடிய கல்வீடுகளே இருந்த ஊரில் ஒரு கல்வீட்டை வாடகைக்கு எடுத்து ஏசி, வாஷிங் மெஷின் வைப்பதற்குரிய வசதி, பேண்ட்ரி கபர்ட்ஸ் போன்றவற்றை செய்து முடித்தேன். ஒரு வருடத்தின் பின்னே தான் பார்கவி இடமாற்றம் பெற்று ரேஷ்மியுடன் வந்து சேர்ந்தாள். அதுவரை எனக்கு சமைத்தளித்த கமலா அக்காவை வீட்டு வேலைக்கு ஒழுங்கு செய்தேன். சமையல் வேலையுடன் ரேஷ்மியை முன்பள்ளிக்கு அழைத்துச் செல்லும் பொறுப்பையும் அவரே ஏற்றுக்கொண்டார். இருந்தும் பார்கவிக்கு திருப்தி இல்லை. இவ்வூரில் உயர்தர வகுப்பு பாடசாலை இல்லை என்பதால் பார்கவி அடுத்த ஊருக்கு செல்ல வேண்டியிருந்தது. பிரதான வீதியாதலால் போக்குவரத்து பிரச்சினை இல்லை. தவிர எனது வங்கி சிற்றூழியரிடம் முச்சக்கர வண்டி ஒன்றும் இருந்தது. தன் பாடசாலை பற்றி இதுவரை பார்கவி குறை சொன்னதில்லை. தப்பித்தேன். பிரச்சினை முன்பள்ளிதான். நிகழ்வு ஆரம்பமாக உள்ளதால் நடுவர்களை தம் வரவு அலுவலகத்தில் பதிவு செய்யுமாறு பணிவுடன் கேட்டுக்கொள்கின்றோம். அறிவிப்பால் நினைவுகளிலிருந்து மீண்ட நான் பழையபடி நினைவுச் சூழலில் சிக்குண்டேன். இன்று காலை சம்பவம் மீண்டும் உள் ஈர்த்தது. அடிவாங்கி அலறும் நாயின் அவலக்குரல், அதைத் தொடர்ந்த ரேஷ்மியின் அழுகுரல், பார்கவி அதட்டும் சத்தம் கேட்டு கண் விழித்தேன். மைண்ட் your words, Bhargavi திட்டும் சத்தம். எனக்கு வார இறுதியிலும் நிம்மதியாக தூங்க முடியாத எரிச்சல். என்ன? கமலா அக்காவின் கையில் ஒரு முயல் இருந்தது. அது நானும் ரேஷ்மியும் ஊர் சந்தைக்கு சென்றபோது ரேஷ்மி ஆசைப்பட்டதால் வாங்கி வந்த முயல்களில் ஒன்று. மற்றது எங்கே? திரும்பி பார்த்தேன். அது கூட்டினுள் அமைதியாக இருந்தது. பார்கவி, என்ன நடந்தது? பார்கவி என்னை கோபமாக பார்த்தாள். கமலா அக்கா பதில் சொன்னார். பிள்ளை முயலை பார்க்க கூட்டை திறந்திருக்கு, முயல் வெளியில வந்துட்டு நான் பக்கத்துல தான் நின்றேன். தெருநாய் எங்கேருந்து வந்ததோ தெரியல, பாஞ்சு கவிட்டுது. நான் விறகு கட்டையால் எறிய முயலை போட்டுட்டு ஓடிட்டுது. முயலை பார்த்தேன். வயிறு மேலும் கீழுமாக வேகமாக அசைந்து கொண்டிருந்தது. கண்கள் இன்னும் விரிந்திருந்தன. முயலும் ரேஷ்மியும் நன்றாக பயந்திருந்தது தெரிந்தது. காயமா? இல்ல, நான் நல்லவளை பார்த்துட்டேன். இவ்வளவு நேரமும் வாய் திறக்காமல் இருந்த பார்கவி கோபமாக குறுக்கிட்டாள். ரேஷ்மி என்ன சொன்னால் தெரியுமா? இதுதான், ரேஷ்மி அங்கேயே படிக்கட்டும், நாங்க வரல என்ற நான். நான் ரேஷ்மியை பார்த்தேன். கண்களில் குளம் வான் பாய தயாராக இருந்தது. வாயில் அழுகை, எந்நேரமும் வெடித்து சிதறுவேன் என்று பயமுறுத்தியது. என்ன நடந்தது? ஆ, நாயே சனியன் என்றாள். எல்லாம் ஃப்ரீ ஸ்கூலிலிருந்து வந்ததுதான்.
நான் ஒன்றும் பேசாமல் ரேஷ்மியை தூக்கவும் அவள் குரல் எடுத்து அழ ஆரம்பித்தாள். நான் அவள் முதுகை தடவி தேற்றியபடி உள்ளே சென்றேன். டேடி, இந்த மம்மி வேண்டாம், வெரி ரூட். ம், வேற மம்மி வாங்குவோமா? சரி வாங்குவோம். Thulasi miss pretty, so good. இந்த துளசி மிஸ்ஸின் கதை அடிக்கடி ரேஷ்மியின் வாயிலிருந்து வருகிறது. ஏன் உங்களோட மம்மிக்கு என்ன குறை? நான் நினைத்தேன். சார் எழும்புங்கோ, அனௌன்ஸ் பண்ணினேன். நான் தேசிய கொடியையும் அதிபர் முன்மள்ளி கொடியையும் பறக்க விட்டோம். விளையாட்டு போட்டி ஆரம்பமானது. மேடைக்கு விருந்தினர் செட்டுக்கும் இடையே ஐம்பது மீட்டர் வெள்ளைக்கோடுகள் இழுக்கப்பட்டிருந்தன. பலூன் உடைத்தல், பனி சுண்ணல், சமநிலை ஓட்டம், முயல் பாய்ச்சல் போன்ற வளமையான முன்பள்ளி நிகழ்வுகள். நலிந்து மெலிந்த போட்டியாளர்களிடையே ரேஷ்மி தனித்து தெரிந்தாள். ஏனையோர் பாதியுண்ணும் முன்பே அவள் முழுவதையும் நிறைவு செய்து குறிப்பிட்ட தூரத்தை ஓடி முடித்தாள். பெரும்பாலான நிகழ்வுகளில் முதலிடத்தை ஈட்டினாள். எனக்கு பெருமையை விட நெருடலே அதிகமாய் இருந்தது. மாதாந்தம் ஒரு குறிப்பிட்ட தொகையை ஒதுக்கினால் என்ன? இந்த ஊரில் பால் அதிகமாய் கிடைக்கும். முன்பள்ளிக்கு வழங்குவதற்கு பால் ஏற்பாடு செய்ய வேண்டும். எனது வங்கி நலன்புரி சேவையோடோ முடியாவிட்டால் சொந்த செலவிலேயோ செய்ய வேண்டியதுதான். முன்பள்ளிக்கு இதுவரை நான் வராவிட்டாலும் கூட ரேஷ்மியிடம் இதை பற்றி கதைப்பது உண்டு. எப்படி உங்களோட புது ஸ்கூல் ஃப்ரெண்ட்ஸ் குட்? இரவு அவளை தூங்க வைப்பது என் பொறுப்பு. நான் கதை சொல்லி கதை கேட்டு தூங்க வைப்பேன். Oh, very good friends, but but behaviour. நான் ஏனென்று கேட்க முன்பே அவளே பதிலும் சொன்னாள். பாத்ரூம் ஸ்லிப்பர்ஸோட வருகினம். கேட்டுக்கொண்டே வந்த பார்கவி தன் பங்கிற்கு, டாய்லெட்டில் காமாடி இல்லை, ஸ்கட்டிங் பேண்ட் தான் இருக்கு, அதாவது இருக்கே என்று நினைத்தேன். டீச்சர்ஸும் ட்ரெயின்டோ தெரியாது. நான் பேசாமல் இருக்க அவளுக்கு கோபம் தலைக்கேறியது. என்ன சேரது, பேய்க்கு வாழ்க்கைப்பட்டால் முருங்கையில் ஏறத்தான் வேணும். திரும்பிச் சென்றாள். தனது மகளின் ஆங்கில மொழி படிப்பு நின்று போனதில் உயர்மட்ட வகுப்பினரின் பிள்ளைகளோடு பயிலும் பழகும் வாய்ப்பை பறிபோனதில் தீராத கவலை அவளுக்கு. பார்கவி திரும்பிச் செல்லும் வரை அமைதியாக இருந்த ரேஷ்மி திடீரென நினைவு வந்தாற் போல் கேட்டாள், Daddy, my handwriting is good.
உண்மையிலேயே அவளது கையெழுத்து அவளின் வயதுக்கு மிக அழகாய்த்தான் இருந்தது. Oh yes, very good. My Dulux darling say so. Dulux டார்லிங்கா? யார் அது? துளசி மிஸ். ஆஹா, மிஸ் அப்படி சொல்லக்கூடாது, துளசி மிஸ் என்று தான் சொல்லணும். No, Thulaks darling, my darling Thulaks. திரும்ப திரும்ப சொல்லி பெருங்குரல் எடுத்து சிரிக்க வெளியே மாணவர்களின் விடைத்தாள்களை திருத்திக் கொண்டிருந்த பார்கவி சத்தம் கேட்டு உள்ளே வந்தாள். என்ன சிரிப்பு? ரெண்டு பேரும் இன்னும் நித்திர கொள்ளலையா? கெதியாவளை நித்திரையாக்குங்கோ. Daddy, Thulasi miss pretty, so sweet. அறிவிப்பு என்னை நினைவுகளிலிருந்து மீட்டது. அடுத்ததாக வினோத உடைப்போட்டி நடைபெற உள்ளதால் போட்டியாளர்களை மைதானத்துக்கு வருமாறு கேட்டுக்கொள்கின்றோம். முருகன், ஔவையார், வேடன், வள்ளுவர் வேடங்களில் பிள்ளைகளை விருந்தினர் முன் சிரிப்பழகி அழைத்து வந்தாள். நான் ரேஷ்மியை தேடினேன். பார்கவி ரேஷ்மியுடன் விரைந்து வருவது தெரிந்தது. நான் பரவசமானேன். ரோபோ ரேஷ்மி இயந்திரத்தனமாக கை கால்களை மடக்காமல் வந்து கொண்டிருந்தாள். அம்மாவின் ட்ரைனிங். எனக்கு இந்த நொடி வரை ரேஷ்மியின் வேடம் என்னவென்று தெரியாது. பார்கவியிடம் கேட்டேன். நேரில் பாருங்க சொல்ல மறுத்துவிட்டாள். ரேஷ்மியின் முன்பள்ளி படிப்பு விடயத்தில் நான் அக்கறை காட்டுவதில்லை என்பது அவளின் நினைப்பு. எனக்கு என் அலுவலகம் நிர்ணயித்த இலக்கை எட்டுவதிலேயே முழு கவனமும் இருந்தது. அலுவலக வேலைக்கப்பால் பாடசாலை கூட்டங்கள், பிரதேச சபை கூட்டங்கள், அபிவிருத்தி சபை கூட்டங்கள் என பொதுமக்கள், வர்த்தகர்கள், உத்தியோகத்தர்களை சந்திப்பதிலேயே என் முழு கவனமும் இருந்தது. நிற்க நேரமில்லாமல் ஓடிக்கொண்டிருந்தேன். நேராக நடந்து வந்த ரேஷ்மி வலது காலை உதைத்து ரைட் டேர்ன் எடுத்து நடுவர் முன்னே இன்னும் விரைப்பாக நிமிர்ந்து நின்றாள். எல்லோர் பார்வையும் அவள் பக்கம் திரும்பியது. மேனேஜரின் மகள். பின்னால் குரல்கள் கிசுகிசுத்தன. குரியரில் பார்கவியின் அம்மா உடை தைத்து அனுப்பியது தெரியும். அலுமினியத்திலானது போல் உடை. கண்கள் மட்டுமே வெளித்தெரிந்தன. தலைக்கு மேல் உணர்கொம்புகள் போன்ற அமைப்பில் தோளில், முழங்கைகளில், முழங்கால்களில் மின்குமிழ்கள் கண் சிமிட்டி எரிந்தன. நடுவர்கள் தாள்களுடன் புள்ளியிட தயாராகினர். போட்டியாளர்கள் தம்முன் நீட்டப்பட்ட ஒலி வாங்கியில் தம்மை அறிமுகப்படுத்தினர். நான் தமிழ் கடவுள் முருகன், ஔவையார், புலவர், ஆத்திசூடி, மூதுரை. மழலை மொழியில் மறந்தது போக செப்பினர். கடைசியாக ரோபோ பேசியது. I am a robo.
Better than human being. I can talk, walk and do any work designed. அந்த குரலும் ஆங்கில உச்சரிப்பும் என்னவென்று விளங்காத கலவை உணர்வில் நான் மிதந்தேன். இருந்தாலும் உறுத்தல் இல்லாமல் இல்லை. தமிழில் சொல்லிக் கொடுத்திருக்கலாம். இங்கிருப்பவர்களில் எத்தனை பேருக்கு இது புரியும்? திரும்பி பார்கவியை பார்த்தேன். முகமெல்லாம் பெருமையாக என்னையும் ரேஷ்மியையும் பார்த்து கொண்டிருந்தாள். ஓரிரு வாரங்களாகவே சனி ஞாயிறுகளில் பயிற்சி என்றும் பெற்றோர் கூட்டம் என்றும் முன்பள்ளியில் பார்கவியும் ரேஷ்மியும் நேரத்தை செலவிட்டிருந்தனர். பலன் தெரிந்தது. வினோத உடை போட்டி முடிந்ததும் போட்டியாளர்கள் பார்வையாளர்கள் முன் நடந்து காட்டியதும் சிரிப்பழகி அவர்களை அழைத்துச் சென்றாள். ரேஷ்மி என்னை கடந்து சென்றபோது நான் இரு கைகளையும் தூக்கி இரு பெருவிரல்களையும் உயர்த்தி காட்டினேன். அவள் உடனே என் பக்கம் திரும்பி நாக்கை வெளியே நீட்டி சுழற்றிவிட்டு எதிர்பக்கம் திரும்பி குனிந்து பின்பக்கத்தை ஆட்டி காட்டிவிட்டு சென்றாள். எனக்கு சிரிப்பாக இருந்தாலும் பொதுவெளியில் அவள் நடந்த விதம் சங்கடத்தை தந்தது. இப்படித்தான் சில நேரம் என்னை இக்கட்டான நிலைக்கு தள்ளிவிடுவது வழக்கம். நிச்சயமாக இது முன்பள்ளியிலிருந்து வந்திருக்க முடியாது. மகளா சார், படு சுட்டி போல கிடக்கு. சிற்றுண்டியும் குளிர்பானமும் வந்தன. எடுங்கோ சார். சென்று கொண்டிருந்த ரேஷ்மி திரும்பும் என்னிடம் ஓடி வந்தாள். மடியில் ஏறி அமர எத்தனிக்க சிரிப்பழகி பின்னால் துரத்தி வந்து அழைத்தாள். ரேஷ்மி, எங்க போறீங்கள்? வாங்கோ, டான்ஸுக்கு காஸ்டியூம் மாத்தணும். தூக்கம் உட்பட ரேஷ்மி ஒத்துழைக்காமல் திமிறினாள். சிரிப்பழகியால் தாக்குப்பிடிக்க முடியவில்லை. முறிந்து விடுவாள் போலிருந்தது. கருத்து மெலிந்த தேகம். நான் உதவினேன். ரேஷ்மி, ஆன்டியோட போங்கோ, டான்ஸ் ஆட வேணும் தானே? நோ, ஒரு ஆன்டி இல்லை, துளசி மிஸ். என் முகம் போன போக்கை, அதில் தெரிந்த உணர்வுகளின் மாற்றத்தை நிச்சயமாக துளசி மிஸ்ஸால் பார்த்திருக்க முடியாது. என் கருப்பு கண்ணாடி கவசமாய் காத்திருக்கும். பிரிட்டி என்றாலே முகமெல்லாம் ஒட்டி அன்பைத்தான் அழகு என்கிறாளா? கலை நிகழ்ச்சி ஆரம்பமானது. பென்டிரைவில் உதவியுடன் பாட்டு ஒலிக்க ரேஷ்மி குழுவினரின் நடனம். ஒரே மாதிரியான நடன உடையில் சமரசம் உலாவிடும் தொடர்ந்து பேச்சு. பாரதியாராக சிறுவன் கவிதை சொன்னான். தாழ்ச்சி உயர்ச்சி சொல்லல் பாவம், அன்பு நிறைய உடையவர்கள் மேலோர். இதன் அர்த்தம் தெரியுமா இவனுக்கு? சொல்லிக் கொடுத்திருப்பார்களா? என்னை அறியாமல் கண்கள் கசிவதை உணர்ந்தேன். கடைசியாக பரிசளிப்பு ரேஷ்மி தர்மசீலன் நிறைய புது பரிசுகளை தனதாக்கி கொண்டாள்.
முதல் மூன்று இடங்களை பெற்ற சிறுவர்களுக்கு பரிசளித்த பின் பங்கேற்ற சகலருக்கும் பரிசுகள் வழங்கப்பட்டன. நல்ல விடயம். ஏமாற்றங்கள் தவிர்க்கப்பட்டன. இது எப்படி சாத்தியமாயிற்று? நிதி சேர்த்ததாக தெரியவில்லை. பார்கவிதானே முன்வந்து கேக் செய்து கொடுத்திருந்தாள். அதிபரிடம் கேட்டேன், சார், யார் ஸ்பான்சர்? ஊர்க்காரர் ஒருத்தர் வெளிநாட்டிலிருந்து வருஷம் வருஷம் காசு அனுப்புறவர். பணம், பொருள், இடம் எல்லாமே சவாலாக இருந்தும் நிகழ்வுகள் எதிர்பார்த்ததை விட சிறப்பாக இருந்தன. பொறுப்பாசிரியர் நன்றியுரை சொல்ல விழா இனிதே நிறைவுற்றது. பரிசு பொருட்களுடன் ரேஷ்மி அருகில் நின்றிருக்க பார்கவி ஆசிரியர்கள் பெற்றோருடன் கதைத்து கொண்டிருப்பது தெரிந்தது. அவர்களிடையேயான நல்லுறவு எனக்கு உவப்பாக இருந்தது. துளசி மிஸ்ஸுடன் கதைத்தபடி ரேஷ்மி பின்தொடர பார்கவி என்னருகே வந்தாள். ரேஷ்மி அரிதார பூச்சில் இன்னும் அழகாக வேறு யாரோ போல் இருந்தாள். Daddy, Thulasi miss. Bhargavi Thulasi மிஸ்ஸை அறிமுகம் செய்தாள். உங்களை பற்றித்தான் எப்பவும் ரேஷ்மி கதைச்சபடி. கொஞ்சமாய் வெட்கப்பட்டு நெளிந்து, என்னில நல்ல விருப்பம், துளஸ் டார்லிங் என்று தான் கூப்பிடுவா. கேட்டுக்கொண்டிருந்த Reshmi, Thulas darling I love you என்றாள். என்ன? பார்கவிக்கு இது புதிது. மிஸ்ஸை மிஸ் என்று தான் கூப்பிட வேண்டும். இல்லை, கூப்பிடட்டும், பரவாயில்லை, சின்ன பிள்ளைதானே. வாஞ்சையுடன் முத்தமிட குனிந்தவள் நாங்கள் பார்த்து கொண்டிருப்பது ஞாபகம் வர தலையை தடவி கன்னத்தை வருடி கிள்ளினாள். தாயிடம் கிட்டாத அன்பான வார்த்தை, ஸ்பர்ஷம், அரவணைப்பு இங்கே கிட்டுகிறதா? வாரம் மிஸ். பார்கவி ரேஷ்மியுடன் விடை பெற்றுச் சென்றாள். மிஸ், எத்தனை பிள்ளைகள் படிக்கணும்? இருபத்தி ரெண்டு. ரெண்டு கிளாஸ் இருக்கு. நான் பிள்ளைகளுக்கு ஒவ்வொரு நாளும் பால் கிடைக்க ஏற்பாடு செய்கிறேன். வேறு என்ன தேவை இருக்கு? நீங்கள் ஹெட்மிஸோட கதைச்சு ஒரு அப்ளிகேஷன் எழுதித்தாங்கோ. நன்றி சார். ஆச்சரியமாக பார்த்தாள். அப்ளிகேஷன் பேங்கில் கொண்டு வந்து தரலாமா சார்? ஓம். இரைச்சலுடன் சிறுவர் கூட்டம் ஓடி வந்து துளசி மிஸ்ஸின் காலில் விழுந்து எழுந்து விடை பெற்றது. ரேஷ்மி எங்கே? இதை பார்த்து பழக வேண்டும். பண்பும் மரியாதையும் சொல்லித்தர வேண்டும். திரும்பி பார்த்தேன். இருவரும் காரினுள் அமர்ந்திருப்பது தெரிந்தது. பிள்ளைகள் கால்களை அணைத்ததில் சமநிலை தடுமாறி சமாளித்து அதிலிருந்து மீண்டு என்னை நோக்கி சங்கோசத்துடன் வந்தாள். சப்பாத்து பாக்ஸ், டாய்லெட் பப்ளிசிட்டி இப்படி தேவையானதை எழுதுங்கோ. நன்றி சார். ப்ரோக்ராம் எல்லாம் நல்லா இருந்தது. உங்களோட ஹெட்மிஸுக்கு சொல்லுங்கோ. முகமலர்வுடன் தலை சேர்த்தாள். வாரேன். நன்றி.